இடம்பொருள் நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஜான்வரி இருபத்தி ஒன்பது இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்துவை பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாங்க. ஆறுமுக ஃபேமிலி அப்படின்ட்டு இருக்க பொண்ணு பார்க்குறாங்க. அந்த இடத்துல வந்து சிவாவும் இருக்கிறான். சிந்து வந்து அவனாலேயும் வந்து எதுவும் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியலை. அவங்க அப்பா வந்து சொன்னதுனால வந்து அவ வந்து அந்த இடத்துல உக்காந்துருக்கிறான். ரெண்டு பேருக்கும் வந்து பூ மாற்றி, அதாவது பூ மாத்திரை ஃபங்க்ஷன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று வைப்பாங்கல்ல, பூ வச்சுடுற ஃபங்க்ஷன்னு, அந்த ஃபங்க்ஷனே நடந்து முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கவே முடியல சிந்துனால. அவ போயிட்டு வந்து ரூமில் ஃப்ளக்சுவேஷனில் பூவெல்லாம் கழட்டி பிச்சு எறிஞ்சிட்டு இருக்கிறா. ஸோ இன்னொரு சைடு அவங்க அக்கா பைரவி வந்து கால் பண்ணி அவளுக்கு ஓகேவா, நீங்கள் வந்து ஏதோ அவசரப்பட்டீங்கன்னு தோணுது, ஆறுமுகம் வந்து கரெக்டான ஆளா அப்படிமா கேட்க அவங்க அம்மா ஃபோன் வாங்கி, ஏண்டி நீ எதுக்கு அடிக்கடி கால் பண்ணி இப்படி கேட்டுட்டு இருக்கிற, அவளுக்கே வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நீ எதுக்கு வந்து ஏதாவது பிரச்சனையை கிளப்பி விட்ருவ போல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவ வந்து அவங்க அம்மா அவங்க அம்மா வந்து பேசுனதில் வந்து ஒன்றுமே பேச முடியாமல் இருக்கிறாங்க. ஸோ இன்னொரு சைடு வந்து ஆறுமுகத்துக்கு கல்யாணம் ஆக போகுது, நல்லா சாப்பிட்டு வளர்றா பையா அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா வந்து உட்கார வச்சு சப்பாத்தியும் முட்டையும் போட்டு அவனுக்கு உடம்ப தேற்றணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவனுக்கு சாப்பிட வச்சுட்டு இருக்கிறாங்க. அதை சமையல் செஞ்சு கொடுக்கறது யார் அப்படின்னா அவங்க சித்தி. அவங்க தான் வந்து கடுப்பில் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவனுக்கு கல்யாணம் வேறு நடக்குதா, அந்த பொண்ணு வரட்டும், என்னென்ன கொடுமை பண்ணுற பாருங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். கரெக்டாக சிவாவும் வரான். சிவாவை உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறாங்க. இப்படி தான் வந்து அவனை நம்ம உங்கள் பையனை வந்து அவங்க பையனாகவே ஆக்கிக்கிட்டாங்க, எப்படி பாசம் காட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து பொறாமப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்றக்க சிவாவை இடையில மீட் பண்ணுறா சிந்து. மீட் பண்ணி அவனை வந்து மிரட்டுறா. இந்த மாதிரி வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நீ போய் உங்கள் வீட்டில் சொல்லிடு, நம்ம ரெண்டு பேர் தான் கல்யாணம் பண்ணோம், அப்போ தான் அந்த ரெண்டு ரெண்டு குடும்பமும் நீ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்கிறேல்ல, அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து மிரட்டிகிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க. அதெல்லாம் நடக்காது, தயவு செஞ்சு என்னை மறந்துட்டு அவங்க கூட வந்து சந்தோஷமாக வாழ்றதுக்கு அதுக்கான வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சிவாவும் எக்ஸ்பிளைன் பண்ணுறான். அது எதுவுமே புரிஞ்சுக்காமல் இருக்கிறா. அவள் வாங்கி கொடுத்த சின்ன வயசுலேருந்து வாங்கி கொடுத்த கிஃப்ட் எல்லாமே ரிட்டர்ன் பண்ணிடுறா அப்படின்ட்டு இருக்க ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கான், என்ன பண்ணுறது, இந்த கல்யாணம் வேறு நடக்கணும், இவ வேற இப்படி பேசிகிட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப ஸ்னேகா வந்து பக்கத்தில் உக்காந்துட்டு என்ன ஏதோ யோசிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, கல்யாணத்தை பற்றி யோசிக்கிறேன். ஓ நம்ம கல்யாணமா, இல்லை இல்லை ஆறுமுக கல்யாணம், அதுக்கப்புறம் தானே நம்ம கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அங்கே ஒரு பேஷண்ட் வராங்க. அந்த பேஷண்ட்க்கு வந்து ஒரு மூணு லட்ச ரூபா ஆப்ரேஷன் செலவாகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னப்ப அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா வந்து அந்த ஃபீஸை கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபீஸை கட்டிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இதெல்லாம் பண்ணங்காட்டி உன் மேலே இருக்கிற லவ் ரொம்ப அதிகமாக இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்னேகாவே சொல்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலோட ஓனரே நீதாம்மா, நீ பார்த்தா வந்து ஃப்ரீயாக தரலாம், ஆனால் இவன் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்து. இன்னொரு சைடு வந்து சிவாவோட ஃபோட்டோவை வச்சு சிந்து வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா.
எப்படி வந்து நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ண போகிறேன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அந்த டைமில் வந்து கால் வருது அவங்க அக்கா பைரவிகிட்ட இருந்து, சொல்லு உனக்கு இந்த கல்யாணத்துக்கு சம்மதமா அப்படிங்கிற மாதிரி சொல்லு அப்படிங்கிறக்க, இல்லை அப்படிங்கிறது சொல்லலை, அவங்க அப்பாவோட சம்மதத்தினால தான், அவங்க அப்பா சொன்னனால தான் வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து அவளுக்கு புரிஞ்சிருக்கும், பைரவிக்கு புரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து அவள் சைலண்டாக இருக்கிறதுலேயே வந்து தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதான். ஏன்னா வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து கண்டிப்பாக அவள் சொல்லியிருப்பா. ஸோ இந்த இடத்துல தொடர்பு போட்டு முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் நாளைன்னு போட்டு அவள் கொடுத்த கிஃப்டெல்லாம் வந்து திரும்ப வந்து கொடுத்துட்றான். அந்த சீன் நடக்குது. அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இருந்தாலும் வந்து இதுக்கு எதுக்கு தொடரும் போட்டு நாளைன்னு பிடிச்ச கிளிப்ஸ் போட்டு அதில் காமிச்சாங்க அப்படின்னு தெரில. ஸோ அவள் கொடுத்த கிஃப்டெல்லாம் வந்து திரும்ப கொடுத்து, நீ வந்து என் மனசில் வந்து ஒரு ஃப்ரெண்டாக தான் இருந்த, ஆனால் நீ என்னை வந்து உன் மனசில் தப்பாக நினச்சிருக்க, அதை மாற்றிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து கிஃப்டெல்லாம் திரும்பி கொடுத்துட்றான். அதை போட்டு உடைக்கிறான் இருக்க அந்த கிளிப்ஸ் முடியுது. ஸோ நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது யோசிச்சு பார்க்கவே வந்து கொஞ்சம் அவளுக்கு சிந்து நினச்சா பயமாத்தாயா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.